om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் அப்பன் பழனி முருகன் பழனியிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கேன்னா காரணம் இல்லாமலா இருக்கும்? நிச்சயமா பல நன்மையான நல்ல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையை பாரு, வாழ்க்கையை உயர்த்துவதற்கான விஷயங்களை செய்யின்னு நான் தினமும் சொன்னாலும் கூட உன் கவனமெல்லாம் வேற எதுலையோ தான் இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை பார்க்குற, அதை பற்றி யோசிக்கிற, அதையே சிந்தனை செய்கிறாய். இனிமேலாவது நீ உன்னை நேசி, உன்னை நேசித்து உனக்கான செயல்களை சிறப்பாக செஞ்சு பிரச்சனைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நீ உன்னை காப்பாற்றிக்கணும். நான் உனக்கு துணையாக இருப்பேன் தான். ஆனால் நீ தப்பையே செஞ்சுக்கிட்டு தவறான விஷயங்களை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு தேவையில்லாத மாயைகளில் ஆட்கொள்ளும் போது என்னால் எப்படி உனக்கு உதவ முடியும்? நீ இறை பக்தியோட நம்பிக்கையோட முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி நல்ல விஷயங்களை சிந்திக்கும் போதும் நல்ல செயல்களை செய்யும் போதுதானே இந்த முருகனின் அருளாசிகளை பரிபூரணமாக உன்னால் பெற முடியும். மற்றவங்க உன்னை பாராட்டலை, மற்றவங்க உன்னை பெருசாக பார்க்கலங்கிறதால நீ எந்த விதத்திலும் குறைஞ்சு போக மாட்ட. உன்னுடைய மதிப்பும் உன்னுடைய செயல்களும் அனைத்தும் சிறப்பாக உன் மூலமாக உன் எண்ணத்தின் மூலமாக சரியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன்னை பற்றியும் உன்னுடைய திறமையை பற்றியும் எனக்கு நல்லா தெரியும். அதற்கேற்ற விஷயங்களையெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். உன் மனசுல நீ மன அமைதியோட நிம்மதியோட தெளிவோட வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகளை இந்த முருகன் காட்டுவேனேன் செல்வமே. சில நேரங்களில் நீயாகவே அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்படாத. உன் வாழ்க்கையில எது எப்படி இருந்தாலும் அனைத்தையுமே சரி செய்ய இந்த பழனி முருகன் உன் கூடவே தான் இருப்பேன். உன் வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் நிலைச்சு நிற்கும்படியும் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படியும் இந்த பழனி முருகன் நான் பார்த்துக்கிறேன். நதியிலையும் ஆறுகளிலும் நீர் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த நீரை போய் நீ தடுத்து நிறுத்தினாலும் அது வளைஞ்சு நெளிஞ்சு இன்னொரு புது பாதையை தேடி ஓடுமே தவிர நம்மளை தடுக்கிறாங்களே நினச்சி எங்கேயும் நின்றுடாது. நீயும் அந்த நீர் போலவே உன் வாழ்க்கையில யாராவது உன்னை தடுக்க முயற்சி செஞ்சாலும் தாண்டி போய்கிட்டே இருக்கணும். உன் அப்பன் பழனி முருகன் கண்டிப்பா உனக்கான ஒரு புது வழியை காட்டுவேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்கும் பயப்படவோ கலங்கவோ கூடாது. உன் முன்னால உனக்காக பல கதவுகளை திறந்து வச்சுக்கிட்டு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சீனா கண்டிப்பா நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன் என் செல்வமே.
பாசம் இது நல்லவங்க அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் நம்பி நம்பி உனக்கான உண்மையான உறவுகள்னு நம்பி நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நீ அவங்கள எல்லாத்தையும் நல்லவங்க நம்பி நம்பி உன் மனசையும் நம்பிக்கையும் நிறைய கொடுத்துட்ட. ஆனால் அந்த பாசமும் நீ நல்லவங்க நினச்ச அந்த நபர்களும் உறவுகளும் உனக்கு வலியையும் வேதனையும் தானே கொடுத்தாங்க. இனிமேலாவது யாரையும் உயிராக நேசிக்க வேண்டாம். எல்லாமே ஒரு அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கோ. அவதூறான வார்த்தைகளையும் காயம் தரும் செயல்களையும் சுயமரியாதையை சிதைக்கக்கூடிய நினைவுகளையும் உன் மனசுல இருந்து தூக்கி போடு. யார் உன்னை தப்பா பேசினாலும் திட்டினாலும் சண்டை போட்டாலும் உன் மனதை காயப்படுத்தும்படி செய்தாலும் நீ எந்த விதத்திலும் குறைஞ்சு போன ஆள் இல்லைங்கிறத நிரூபிக்கும் விதமாக சுயமரியாதையோட வாழ்ந்து ஜெயிச்சு அவங்க முன்னால வந்து தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. உனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் நீ நினைச்சினா அந்த நிமிஷமே முருகா முருகான்னு என்னை கூப்பிடு. கூப்பிட்ட உன் குரலுக்காக இந்த murugan ஓடோடி வருவேன். உன் துன்பத்தின் ஆழத்தை போக்கி இருளிலிருந்து உன்னை காப்பாற்றுவேன் செல்வமே. உன் உள்ளத்தில் இருக்கும் துன்பத்தையும் துயரத்தையும் விரட்டி அடிச்சு உனக்கான நல்ல பாதையை நான் காட்டுறேன். நீ எப்போதும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் எப்போதும் எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இரு. உன் உயிர் முழுவதையும் உன் வாழ்க்கை முழுவதையும் என் கைகளில் வச்சுக்கிட்டு இருக்க இந்த பழனி murugan கண்டிப்பா உனக்கு ஆதரவா பக்கபலமா உனக்கு துணையாக எப்போதும் இருப்பேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் கவலைகளிலிருந்து உன்னை விடுவித்து வாழ்க்கையில முன்னேறதுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் உனக்காக செய்வேன் என் செல்வமே. நீ எப்போதும் உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நல்லபடியாக வாழ்வதற்கும் உன்னை நான் வழி நடத்துறேன். நீ செத்து பழச்சு வாழ்ந்ததெல்லாம் போதும். மற்றவங்க கண்ணுக்கு நல்லா வாழணும் வாழ்ந்து காட்டணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்தாலே போதும் என் செல்வமே. மனசுக்குள்ள நீ என்னெல்லாம் யோசிக்கிற, எதையெல்லாம் நினச்சி புலம்பி துடிக்கிறாய்ன்னு எனக்கு நல்லா தெரியும். வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்த உன் வாழ்க்கையில இனி எந்த கஷ்டமும் கவலையும் இல்லாத அளவுக்கு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்கிறேன். நீ எதிர்கொண்ட அவமானங்களையும் நீ சந்தித்த பிரச்சனைகளையும் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு முடிக்கிறேன். இனி எந்த வலியும் வேதனையும் இல்லாம வாழ்க்கையில மகிழ்ச்சியை மட்டுமே நீ அனுபவிக்கும்படியும் நான் செய்கிறேன் என் செல்வமே.
உன்னை யார் என்ன குறை சொன்னாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. வாழ்க்கையில வர்றது வரட்டும்னு அனைத்தையும் புன்னகையோடு எதிர்கொள்ள தயாராகு. யார் வந்து உன்னை குறை சொன்னாலும் உன் வாழ்க்கையில அவங்க வந்து வாழ போறதில்ல. குறை சொல்றவங்க ரொம்ப சாதாரணமா சுலபமா குறை சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க உன்னை பற்றி சொன்ன குறைகளையும் அவங்க உன்னை பற்றி சொன்ன விஷயங்களையும் யோசிச்சு நீ எதுக்காக கவலைப்படுற? யார் என்ன சொன்னாலும் நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். இந்த murugan அருளால கண்டிப்பா உனக்கு நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ தான் வாழப்போற. உன் வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்கிறது. உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டவும் நல்லது செய்யவும் உன் அப்பன் பழனி murugan நானும் இருக்கேன். அப்புறம் என்ன, எதுக்கும் கவலைப்படாம நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ்வதற்கு தேவையான ஆற்றலையும் வலிமையையும் நான் கொடுக்கிறேன். இன்னும் இன்னும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல அனுபவங்களை தர்றேன். நல்லதோ கெட்டதோ, சந்தோஷமோ துக்கமோ, வாழ்க்கை பாடம் அனைத்தையும் கற்றுக்கொண்டு விழிப்புணர்வோட வாழ்க்கையை வாழ தயாராகு. எப்போதும் ஒரு விஷயத்தை நீ ஞாபகம் வச்சுக்கணும். இங்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கண்டிப்பா சூழ்நிலையும் உணர்வுகளும் மாறும். நீ ஒருபோதும் துன்பத்தை நினைச்சு சோர்ந்து போகாதே என் செல்வமே. உன்னுடைய ஆர்வமும் உறுதியும் நம்பிக்கையும் பக்தியும் கண்டிப்பா உன்னை முன்னேற்றும் சக்தியாகவே இருக்கும். வாழ்க்கையில எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கைக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நடத்தி தர வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழத் தயாராகு. என் அன்பு பிள்ளையான உனக்கு ஒவ்வொரு நிகழ்விலும் நான் உன் கூடவே இருப்பேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அன்போடு நடந்துக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நீ வாழ்ந்தது எப்படி வேணாலும் இருக்கட்டும், இப்போது நீ வாழப்போற வாழ்க்கைய நான் உனக்கு சிறப்பான வாழ்க்கையாக அமைச்சு தருவேன். ஒருத்தவங்க மேல நீ வச்சிருக்க நம்பிக்கை அவர்கள் ஏமாற்றி துரோகம் செஞ்சிட்டாங்கன்னா அதுக்காக நீ கண்ணீர் வடிக்க கூடாது என் செல்வமே. அந்த கண்ணீர் பிரபஞ்சத்தின் மடியில் விழுகும்போது அதற்கு பதிலாக உன் சார்பில் இந்த பிரபஞ்சமே பேசும். காலமாக நான் இருந்து கெட்டது செஞ்சவங்களுக்கு உரிய தண்டனையை கண்டிப்பா கொடுப்பேன். நீ எப்போதும் இறை நம்பிக்கையோடு நேர்மையாக வாழ பழகு. நல்ல இறை நம்பிக்கையும் நம்பிக்கையும் பக்தியும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். நீ சாதாரணமா பேசுகிற வார்த்தைகளில் கூட ஒரு வார்த்தையும் தவறாக பேசாதே. ஏன்னா பல பேர் அவங்க வார்த்தைகளால் உன்னை காயப்படுத்தி அவங்க பாவத்தை சம்பாதிச்சுக்கிறாங்க. அவர்கள் செய்த தவறை நீயும் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்றேன் என் செல்வமே.
மனசாட்சியோடு வாழக்கூடிய உனக்கு, உண்மையா நேர்மையா இறைபக்தியோடு வாழக்கூடிய உனக்கு யாராவது தீங்கு செஞ்சாலும் தீமை செஞ்சாலும் நான் அவங்க பாதையிலேயே போய் அவங்களுக்கு அதை திருப்பி கொடுப்பேன். நீ எதற்காகவும் வருத்தப்படாம நல்ல வாழ்க்கையை நேர்மையா வாழ தயாராகு. கருணையோட அன்போட இரக்கத்தோட மனிதாபிமானத்தோட நடந்துக்கோ. சத்தியமும் தர்மமும் நேர்மையும் உன் வாழ்க்கையில இருக்கும்போது கண்டிப்பா நான் உனக்காக இறங்கி வருவேன். இந்த பழனி முருகன் பழனி மலையிலிருந்து உன்னை நோக்கி வந்து உனக்கு தேவையான அனைத்தையுமே என் கரங்களால ஆசீர்வதிச்சு உன் கைகளில் கொடுப்பேன் என் செல்வமே. இந்த சமுதாயத்துல நீ எப்படி தனிமையில இருந்து கஷ்டப்பட்டு உன் பிள்ளைகளை வளர்க்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இந்த சமுதாயத்துல இப்போ இருக்கிற நிலைமையில ஒரு குடும்பத்தை வழிநடத்தி வாழுகிறதுங்கிறது அவ்வளவு சாதாரணமும் கிடையாது. இப்போது உன் வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் நடக்கிற எதையுமே துன்பமாக துயரமாக நினைக்காதே. உனக்கு வலிமையின் வடிவமாக நான் இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் எந்த கண்ணோட்டத்துல எப்படி வேணா உன்னை பார்க்கலாம். சில பேர் உன்னை இரக்கமா பார்ப்பாங்க, சில பேர் பாவம்னு சொல்லுவாங்க, சில பேர் உன்னை விமர்சனம் செய்வார்கள். ஆனா யாருக்குமே தெரியாத உண்மை உனக்குள் இருக்கிறதல்லவா? அது உன் கர்மாவின் நெடிய பாதை. நீ அந்த கர்மத்திலிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறாய். பாவமெல்லாம் ஒன்னா சேர்ந்து உன் வாழ்க்கையில உனக்கு கொடுத்த கஷ்டமெல்லாம் போதும்னு தான் அந்த கர்மத்திலிருந்து உன்னை விடுவிக்க இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்போதும் மனம் தளர வேண்டாம் என் செல்வமே. உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து உங்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி உங்க எல்லாருக்கும் நல்லது செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் இந்த முருகன் நான் இருப்பேன். நீ தன்னம்பிக்கை இழந்தாலும் நான் உனக்குள்ளிருந்து அதை மீட்டு கொடுப்பேன். நீ அழுகும் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய கண்ணீரை நான் காணிக்கையா ஏத்துக்கிறேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கு ஒளியாக இருந்து நான் வழிகாட்டி உனக்கான நல்லதை நடத்தி தரேன். உன் சோதனைகளை எல்லாம் முடிச்சு வச்சு என் அருளால உனக்கு நல்லது செய்ய போறேன். எப்போதும் நீ தைரியமாக இரு. இந்த முருகன் உனக்கு துணையாக இருந்து உன்னை காத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நிச்சயமா செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில அன்பும் கருணையும் முயற்சியும் இடைவிடாமல் இருக்கும்போது, நல்லொழுக்கமும் தான தர்மமும் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கும்போது இந்த முருகன் எப்படி உனக்கு நல்லது செய்யாம விட்டுடுவேன்? உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்காகவே உனக்கான நல்லதை செய்ய ஓடோடி வந்தேன் என் செல்வமே.
இப்போது இந்த ஜென்மத்தில் உன் வாழ்க்கையில் நீ பார்க்குற ஒவ்வொரு மனிதர்களையும் காரணமில்லாமல் நான் உன்னை நோக்கி அனுப்பலை. எல்லாருமே ஏற்கனவே உன்னுடைய பூர்வ ஜென்மத்தில் உன்னுடைய கர்ம வினைகளின் காரணத்தில் சம்பந்தப்பட்டவர்கள். அந்த கர்ம வினையை முழுசுவதுமாக உன்னிடமிருந்து விடுவிச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறதுக்காக தான் எல்லா மனிதர்களையும் காரணத்தோடு உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். அதில் யார் எப்படி இருந்தாலும் நீ நீயா உண்மையா நேர்மையா வாழும்போது கர்மாக்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியாக உன்னால் வாழ முடியும்.